Airzol Times நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கதைக்க போகிறது சம் மேட்டர்.
அதாவது பார்த்தீங்கன்னா மீடியாவில் சேக்குவேரான்னு ஒரு நபர், அப்புறம் தமிழா தமிழா பாண்டியா, இவங்க ரெண்டு பேர் வந்து அவரோட பேச்சு வந்து ஒரு தனி மனித தாக்குதல் வந்து கடுமையாக இருக்குது.
நீங்கள்
அதில் வந்து ரொம்ப முக்கியமாக திரு நெப்போலியன் அவர்களை பற்றி, அவர் திருமணம் செய்த விஷயத்தை பற்றி கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தியிருக்கிறார். இந்த வார்த்தைகள் வந்து அவர் வந்து பணம் இருக்குது, அவர் பண்ணுறார், அதை வந்து ரொம்ப மட்டமாக பேசக்கூடிய நபராக இருக்கிறாரு. இந்த சேக்குவேரான்ற நபர் ரியல் ஒன் மீடியான்ற மீடியாவில் வந்து பேசியிருக்கார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். தலைவர் வீரபத்ரன் அவர்கள் சொல்ல வேண்டும்.
இப்போ என்ன கருத்து நான் சொல்கிறேன்னு சொன்னால், அவர்கிட்ட பேச்சை நீங்கள் நான் பார்த்தேன் நான். ஆனால் அவர்கிட்ட பேச்சில் இது ஒன்று நான் சொல்ல வேண்டியது முதல், நானும் கனடாவில் வந்து நோர்த் அமெரிக்கா என்று சொல்கிறது, கனடா அமெரிக்கா ரெண்டும் அண்ணன் தம்பி நாடு. ரெண்டு நாட்டிலையும் ஒரே ரூல்ஸ் தான். கனடாவில் என்ன ரூல்ஸ் இருக்கோ கூடுதலான 95% rules same thing, only minister தான் டிஃப்ரெண்ட். அதிலேருந்து இவ சொல்லின வந்து நெப்போலியன் அந்த கல்யாணம் வீடு அமெரிக்காவில் சட்டம் இல்லைன்னு அதை வன்மையாக நான் கண்டிக்கின்றேன். ஏனென்று சொன்னால் அங்கே வந்து இது ஒரு வைபவம், திருமணம்ன்றது ஒரு வைபவம். ஒரு ஒரு இப்போ நீங்கள் இப்போ பேர்த்து 50வது பேர்த்து 60வது பேர்த்து மாதிரி இது ஒரு வைபவம். இது ஒரு லீகல் கல்யாணம் இல்லை. லீகல் கல்யாணம்ன்றது ஒரு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட கனடா சட்டத்தால் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஐயரோ அல்ல ஒரு லோயரோ அவேக கீழே தான் எழுதுறதான் அது சட்டபூர்வமான கல்யாணம். இந்த வைபவம் செய்கிறதுக்கு ரூல்ஸும் இல்லை, ரெகுலரும் இல்லை. இது ஒரு ஃபங்க்ஷன். அதாவது நீங்கள் இப்போ பாட்டி மாதிரி ஓ இல்லை வீட்டு பாட்டியோ கோல் பாட்டியோ அதை மாதிரி ஒரு ஃபங்க்ஷன். இதுக்கு இந்த ரெண்டு நாட்டின் கவர்மெண்ட்டும் சட்டம் ஒரு ரூல்ஸும் இல்லை. அது எனக்கு 100% எனக்கு தெரியும். சேம் திங் கனடியன் ரூல்ஸ் தான் அங்கேயும். அதனால் இது வந்து அங்கே கல்யாணம் செய்யலாண்டு நெப்போலியன் வந்து ஜப்பான் செய்கிறான்றது அது தேவையில்லாத காரியம் உண்டு. ஏனென்று சொன்னால் கல்யாணம் இது ஒரு வைபவத்தை வந்து கனடான்ற ரூல்ஸோ அமெரிக்கான்ற ரூல்ஸும் ஆணும் ஆணும் கல்யாணம் செய்யலாம், பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் செய்யலாம். மற்றது நீங்கள் எந்த நோயாளியையும் நோய் இல்லாதவனும் செய்யலாம், நோயாளியும் நோயாளியும் செய்யலாம், என்ன மாதிரியும் செய்யலாம். நீங்கள் சட்டப்படிமாக லீகலாக எழுத போய்க்க சில பல சட்டம் சொல்லலாம், ஓகே இது வந்து லீகலாக வந்து அக்செப்ட் பண்ணாதன்ட்டு. ஆனால் இது ஒரு வைபவமாக செய்யக்கு இந்த சட்டத்துக்கும் மிகவும் தொடர்பு இல்லை. அதை நான் எங்கேயும் வந்து நான் உங்களுக்கு கூகுள் மூலமாகவோ அது எங்கண்ட நான் இருந்த எங்கண்ட மேயருக்காலேயோ நான் கூறு பண்ணுவேன். இதை வந்து நீங்கள் இங்கே இருந்து கொண்டு, அதாவது இந்தியாவில இருந்து கொண்டு, ஒரு நாட்டுக்கும் ஃப்ளைட்டு ஆட்கள் மாதிரி இருந்து கொண்டு இப்படி கதைக்காதீங்கோ. நியூ சேகரா அவருக்கு தான் சொல்கிறேன்.
சேகுவேரா
சேகரா உங்களை நான் அண்ணேன்னு தான் சொல்கிறேன். சேகரா அண்ணன், நீங்கள் இப்படி கதைக்காதீங்கோ. உங்கள்ட பிள்ளைகளை தேட எனக்கு தெரியும். உங்கள்ட வயலுக்கு கோயிலில் கொண்டு அல்ல இங்கே இந்தியா ஸ்டைலில் இந்தியா கோயிலில் கல்யாணம் செய்ய டேலண்ட் இருக்கோ தெரியா. அவர் காசு இருக்குது, அவர் தன்னை பிள்ளைக்கு வந்து அவர் பிள்ளைன்ற சந்தோஷம். பிள்ளை சிலவுல கேட்டிருக்கலாம், ஜப்பான் தான் செய், எனக்கு உன்னோட நடிச்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடு சொல்லலாம். அதை விட உங்களோட வேர்ட்ஸ் என்ன? கிழட்டு நடிகர் அவர் நடித்து சரி, எல்லா ஜாப்லையும் ஒரு ரிட்டையர்மெண்ட் இருக்குது. வயது வேற, காசு வேற, பணம் வேற, ரிட்டையர்மெண்ட் ஒரு மைண்ட் செட் இருக்கு எல்லாருக்கும். அவர் ரிட்டையராக இருக்கிறேன், காசு வச்சுக்கிறேன். அவர் ஆறு டிக்கெட்டு சரி, உண்மை கூப்பிடல, உங்களை கூப்பிடல தானே நெப்போலியன் டிக்கெட் செய்து அவன் செல்வார். அவர் காசு இருக்கு, டிக்கெட் செய்து வெக்கேஷன் மாதிரி ஃபன்னா உழைச்ச காசை என்ஜாய் பண்ணினேன். அதில் உங்களுக்கு என்ன மாற்றம்? நீங்கள் டே கத்தி கத்தி டொலர்ஸ் கணக்கோ அல்ல ரூபீஸ் கணக்கு உழைச்சா நீங்கள் உங்களை என்ஜாய் பண்ணுங்க. மற்றவனை விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களோட நாட்டிலேயே எத்தனை விஷயம் இருக்குது. நாட்டை பற்றி விமர்சனம் பண்ணுங்கோ, அயல் நாட்டை பற்றி விமர்சனம் பண்ணுங்கோ, அல்ல ஒரு சிட்டியை பற்றி விமர்சனம் பண்ணுங்கோ, நிர்வாகத்தை பற்றி விமர்சனம் பண்ணுங்கோ. ஆனால் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை அவர் தானாக ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைச்சி தன்னை பிள்ளைன்ற ஹாப்பிக்காண்டி செய்கிறார். இதே நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க உங்களுடைய வருமானத்துக்காண்டியோ அல்ல உங்களுக்கு விளம்பரத்துக்காண்டி. இதை நான் இதை வன்மையாக கண்டிக்கின்றேன். நான் உங்களுக்கு நாங்களும் காசு உழைக்கிறோம், வேறு வழி இல்லை. எத்தனை எத்தனை பிஸ்னஸ்கள் இருக்குது, அதை பாருங்க. இது குந்தி பிடிச்சு கொண்டு முன் பக்கத்தை காட்டிக்கொண்டு இப்படியான விமர்சனம் பண்ணாங்க. கிழட்டு நடிகர், மார்க்கெட் இல்லாத நடிகர் அங்கே போனது. நீங்கள் ஒரு பயப்பத்தை பாருங்க, உங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் தான் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டு காட்டுங்க. முதல் அவருக்கு இது என்ன
அவரோட செல்வாக்கு இருக்கு, அவரோட பணம் இருக்கு.
செல்வாக்கு அவர் காட்டுறார். செல்வாக்கு தன்னோட பணம் இருக்குன்றது காட்டுறார். ஒரு 1000 பேருக்கு 2000 பேருக்கு அன்னதானம் கொடுன்னு சொல்றீங்க. அன்னதானம் கொடுக்கறதுன்னு நீங்க கண்டீங்களா, பார்த்தீங்களா? உங்களுக்கு அதுவும் வீடியோ எடுத்தா அதை வீடியோ எடுத்து போட்டா சொல்லுவீங்க, அன்னதானம் கொடுக்குறத ஏன் வீடியோ பண்றீங்களா? ஒரு கையில கொடுக்குறது மற்ற கைக்கு தெரியக்கூடாதும் விமர்சனம் பண்ணுவீங்க. அப்ப எதை செய்யணும் என்று
ரொம்ப வந்து இவர் வந்து அநாகரிகமாக எல்லா நடிகருமே அநாகரிகமாக பேசுகிறாங்க. தளபதி விஜய், எல்லா அரசியல்வாதிங்க, நடிகர்கள் எல்லாரையுமே ஒரு கடுமையான உபயோகப்படுத்தி படுத்தி பேசுகிறார்.
ஓ, அடுத்த நான் இதை திருப்பி திருப்பி அன்றைக்கும் ஒரு வீடியோ உங்களுக்காக போடுறேன். வார்த்தைகள் போடுறது அங்கே இங்கே ரெண்டு அவன் இவன் முதல் வந்து உங்களுக்கும் எத்தனையோ வியூவர்ஸ் இருக்கலாம். அவன் எல்லாரும் உங்களோட ஃப்ரெண்ட் தான். உங்களுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அதே மாதிரி உங்களை மாதிரி எத்தனையோ மடங்கு கூட்டங்களை வச்சிருக்கிற ஒரு நடிகனோ நடிகையோ அது தயவு செய்து அவர்கள் இவர்கள் என்று கதையுங்கள். அது மரியாதையோட கதைங்கள். நீங்க மரியாதை கொடுத்தா தான் உங்களுடைய வீடியோ பார்க்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், பார்க்க முடியும். இது ஆட்டு மாட்டை கதைக்கிற மாதிரி விமர்சனம் பண்ணாதீங்கோ என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அடுத்தது வந்து தமிழா தமிழா பாண்டியா அவர் வந்து கதைகள் வந்து 90 பாதிக்கு மேலே பொய்யும் உண்மையும் கொஞ்சம் சொன்னாலும் பொய் அதிகமாக கலந்து தனிமையை தாக்குதல் கடுமையாக பேசுகிறார்.
தமிழா தமிழ் யா பாண்டியனுக்கு வந்து தமிழ பாண்டியனுக்கு வந்து உண்மையாக கதைக்க தெரியாதுன்றதான் சொல்லலாம்.
தமிழா தமிழா பாண்டியா
ஜீரோ மைண்ட். அதாவது அவருக்கு வந்து உண்மையாக இந்த என்ன படித்தாரோ தெரியா, ஆனால் நான் எந்த அறிவிக்கப்படி அவர் ஸ்கூல் போகாத ஒரு ஆள் மாதிரி தான் கிடைக்கிறார். நாங்களும் அவரை பற்றி வார்த்தைகள் விட்டால் voice free, words are free. அதுக்காண்டி வந்து சும்மா எடுத்து வாயால் கத்தி டைமை போட்டு எங்கள் வீடியோ இவ்வளோ வந்துருத்தாண்டு காண்டி டைமை கில் பண்ணி டைமை போடுறதுக்கான வேர்ட்ஸை விட ஆயிக்கும். நல்ல வேர்ட்ஸ்களாக கதைச்சு நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள். எல்லாரும் மரியாதை பண்ணி விமர்சனம் பண்ணுங்க. விமர்சனம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆனால் அந்த விமர்சனத்தை வந்து சரியான முறையில் செய்யுங்க. சரியான வேர்ட்ஸோட யூஸ் பண்ணுங்க. சார் ஏதோ வேர்ட்ஸை, நல்ல வேர்ட்ஸை, பாதிக்கப்படும் மைண்டை பாதிக்கப்படாத வேர்ட்ஸால் யூஸ் பண்ணுங்க. அதைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ரொம்ப முக்கியமாக வந்து இப்போ பணம் வாங்கிக்கிட்டு ஒரு யாராவது தனி மனித தாக்குதல் பேசுறதுக்காகவே பணம் வாங்கிக்கிறாங்க. பணம் வாங்கிக்கிட்டு இந்த மீடியாவில் வந்து பேசுறதுக்கு இந்த 5000 ரூபா, இந்த 2000 ரூபா அப்படின்னு பணத்தை வாங்கிக்கிட்டு வந்து கடுமையான வார்த்தைகள் உபயோகப்படுத்தி அதை மக்கள் ஆர்வமாக பார்க்குறாங்க. அது வந்து ஒரு சரியான போக்கு கிடையாது. இது வந்து ஏன்னா இங்கே வந்து நெகட்டிவாக ஒருத்தவங்க பேசுனாங்கன்னா ஆர்வமாக பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டில் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஏன் இப்போ 90 நெகட்டிவாக பார்க்குற ஆட்களும் வந்து பார்க்குற ரசிகர்களும் வந்து இவன் இந்த காமெடி என்ற மாதிரி you know some பீப்புளுக்கு வந்து அது இன்ட்ரெஸ்டிங் மாதிரி, அது என்னதுக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்காண்டா அதால் செய்யலாத உண்டு. இப்போ நெப்போலியன் மாதிரியோ இல்லை ஒரு பெரிய விஐபி செய்கிற மாதிரி செய்யலாது. அதுக்காகத்தான் அதை பார்க்குறார்கள். அடுத்து இவர் இப்போ இவர் தன்னை ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறார், ரைனியை பற்றி விமர்சனம் பண்ணினான்ட்டு. அவர் ரைனியாவை ஃப்ரெண்ட் விட்டு போனவர் கல்யாண விட்டத்தில் சந்தோஷமாக இருந்தால் தன்னை 70 வயதுலையோ 75 வயதில் உடம்பு ஆட்டுறார். அது ஒரு ஜாலிக்கு ஒரு 2 மினிட்ஸ் செய்கிறார். அதே நீங்கள் விமர்சனம் பண்ணணும் வேண்டி இல்லை. அது அவர்கிட்ட ஜாலி. அவர் ஒரு எந்த நேரம் வீட்டுக்கு இருக்கிற வயது போனவர். அதனால் வந்து அவர் ஒரு ஓகே ஃப்ரெண்ட்ஸை சந்திச்சா அது வெஸ்டர்ன் கல்ச்சரில் வந்து அது ஒரு ஜாலியாக நடிகனோ ஜனாதிபதியோ மினிஸ்டரோ அது ஒரு ஜாலியாக செய்கிறது விளையாட்டு ஒரு 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸ். அவங்க இந்த பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து இங்கே டெல்லியில் வந்து வேட்டி கட்டி கொண்டு திரிஞ்சு, வேட்டி கண்டு திரிஞ்சு இங்கே பிரைம் மினிஸ்டரோட கோயிலுக்கு போனவர். அப்போ அங்கே வந்து அவர் வேட்டியை காட்டுறார். அதே யாரும் விமர்சனம் பண்ண அங்கே கனடியன் ஒருத்தர் விமர்சனம் பண்ணல. அது ஒரு ஜாலியாக வந்து அந்த கல்ச்சருக்கு அதில் வந்து ஃப்ரெண்ட்ஸை ஒரு இது பண்ணுற ஹாப்பி பண்ணுறதுக்கு செய்கிற விஷயங்கள். அதே மாதிரி தான் ரஜினியும் வந்து அதில் வந்து ஜஸ்ட் 2 மினிட்ஸோ 5 மினிட்ஸோ ஜாலிக்கு ஆடினார். அதை வந்து விமர்சனம் பண்ணணும், அவர் அப்படி ஆடிட்டார் இப்படி ஆடிட்டார், அதெல்லாம் அவர் ஒரு முதல் ஒரு நடிகர் ஒரு ஆடித்தான் வந்தவர். அதில் ஆடுறது not big deal. என்ன?
இதெல்லாம் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறது வந்து ஒரு இப்போ இவங்க வந்து இப்படி பேசுகிறதுனால வெளியில் எங்கேயோ போகிறாங்கன்னா ரோட்டில் பார்க்குற யாராவது பொது ஆட்கள் என்ன மீடியாவில் மரியாதையாக பேச மாட்டியா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா இவங்களுக்கு தானே அசிங்கம். ஒரு மரியாதைன்றது ரொம்ப தேவை. மரியாதை இல்லாமல் அவன் அவன் இவன் ஒரு தனி மனித தாக்குதல், கடுமையான வார்த்தைகள், இதெல்லாம் வந்து அவங்க நல்லதுக்கு தான் சொல்கிறோம். ஒரு பேசுறது டீசெண்டாக பேசணும், அது ரொம்ப முக்கியம்.
அதான் நிறைய பேருக்கு நாங்கள் இப்போ எவ்வளோ சொன்னாலும் இப்படியான ஆட்கள் திருந்து அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த திரும்ப நாங்கள் என்ன நான் சொல்கிறோன்னு சொன்னால், அந்த நெப்போலியன் அவர் அவற்ற மனதுக்கும் அவற்ற காசு அவர் என்ன செய்கிறாருன்றது எவரும் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்றதான் நல்ல. ஏன்னு சொன்னால் அமெரிக்காவில் சட்டம் இல்லை, ஜப்பானில் சட்டம் இருக்குன்றது அதுவும் பொய்யான கருத்து. ஏனென்று சொன்னால் அமெரிக்காவில் இந்த இந்த இது இப்படியான சட்டங்களே இல்லை. மனிதர்களாவது எல்லா மனிதருக்கும் எந்த இனத்தையும் எந்த நோயாளியும் எந்த யாரும் இது ஒரு வைபவம், இது ஒரு சட்டத்திட்டமான கல்யாணம் அல்ல, திருமணம் அல்ல. சட்டத்திட்ட திருமணம் வேண்டாம். அங்கே ஒவ்வொரு நாட்டின் சட்டத்துக்கு அவைந்த லீகல் லைசன்ஸ்ன்னு சொல்கிறது, அந்த லைசன்ஸ் வச்சு தான் ரிஜிஸ்டர் பண்ணுறது. ரிஜிஸ்டர் பண்ணினா தான் அது சட்டபூர்வமாக செல்லும். மற்றும்படி நீங்கள் ஹியூமன் லைஃப் ஹியூமன் லோன்னு சொல்கிறது, ஹியூமன் லோவில் ஆணும் பெண்ணும் இருக்கலாம். After more than 2 years இருந்தால் தான் ஆஃப்டர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப். அதுக்கு பிறகு தான் அவன் இந்த சொத்துவல்லேருந்து 50-50, பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைக்கு 50-50 அண்டு ரூல்ஸ் இருக்கிறது. அதை நீங்கள் முதல் நீங்கள் வந்து ஃப்ளைட் இருக்க மாட்டீங்கள். வேறு வேறு யாரும் அங்கே இருக்கிறவங்களை பற்றி விசாரிச்சோ அல்ல கூகுளில் வடிவாக பார்த்தோ விமர்சனம் பண்ணுங்கள் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
Airzol Times நேயர்களுக்கு.
Airzol Time நேயர்களுக்கு வணக்கம். எங்கள்ட நேயர்கள் இப்படியான பொய்யான விமர்சனங்களை நம்பார்கள். பொய்யான விமர்சனங்களை ஆராய்ந்து எது நல்லதுன்றதை பார்த்து நம்புங்கள். வணக்கம்.